கோடை விடுமுறை, ஒரு சின்ன பையன் வீட்டுக்கு, பாட்டி வீட்டுக்கு, இப்போ அந்த கல்ச்சர்லாம் காணாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன், முன்னொரு காலத்துலன்னு வச்சுக்குவோம். போயிருக்கேன். பாட்டி என்ன பண்ணியிருக்கு, காலையில் கீரை விற்றுக்கிட்டு ஒரு அம்மா வந்திருக்கு. கீரை விற்றுட்டு வந்தா, என்னம்மா கீரை ரெண்டு கட்டு பத்து ரூபாங்க. ரெண்டு கட்டு பத்து ரூபாலாம் இல்லை, எட்டு ரூபா தரேன் வாங்கிக்கிறியா? பத்து ரூபா தாங்க, எட்டு ரூபா தரேன் வாங்கிக்க. ரொம்ப நேரம் விவாதிச்சதுக்கப்புறம் சரிம்மா அப்படின்னு சொல்லி எட்டு ரூபா வாங்கிட்டு அந்த கீரை ரெண்டையும் கொடுத்துட்டு அந்த அம்மா கிளம்பும் போது மயக்கம் போட்டு அங்கேயே விழுந்துருச்சு. தண்ணி தெளித்து எழுப்பி என்ன என்னாச்சு? இல்லைம்மா காலையில் சாப்பிடாம பண்ணிட்டேன். போடா அப்படின்னு பேரனை உள்ளே அனுப்பிச்சி விட்டு இட்லி கோழி குழம்புலாம் வச்சு கொண்டாந்து அந்த பாட்டி கொடுத்துருக்காங்க. அந்த கீரைக்காரம்மா எல்லாத்தையும் சாப்பிட்டு கிளம்பி போயிருச்சு. இப்போ பேரை முறைச்சிருக்கேன் அந்த பாட்டியை, ஒழுங்கா பத்து ரூபாய்க்கு கீரையை வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டு ரூபாயோட போயிருக்கும். இப்போ இட்லி கோழி குழம்பு இன்னைக்கு ரேட்டுக்கு போட்டால் நூறுரூவா வரும், தொண்ணூற்றி எட்டு ரூபா உனக்கு லாஸ் அப்படின்ட்டு பேரை. அப்போ அந்த அம்மா சொன்னாங்களாம், தங்கம் முதல்ல நான் ஒன்று பண்ணேன்ல அது வணிகம், வணிகத்தில் மனிதம் கிடையாது. ரெண்டாவது ஒன்று பண்ணோம்ல அது மனிதம், மனிதத்தில் ஒருபோதும் வணிகம் கிடையாது தங்கம் அப்படின்னு அந்த பாட்டு.